ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸ்ருதியும் மீனாவும் பயங்கர கோபமாக மனோஜை தான் அடிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தெரியாமல் அடி பயங்கரமாக வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் விஜயா வீட்டுக்கு வராங்க. அவங்க வருவோம் என்னாச்சு அப்படின்னு கேட்கவும், திருடன் திருடன் நகை திருட வந்தான், அதனால தான் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கோம் அத்தை அப்படின்னு நம்ம மீனா சொல்கிறாங்க. உடனே விஜயா இருந்துட்டு அவங்க பேக்ல இருந்து எதையோ எடுக்கிறாங்க. ஒன்று அது மூக்கு பொடியாவோ இல்லை மிளகா பொடியாவோ இருக்கணும். அதை எடுத்துகிட்டு வந்து மனோஜோட முகத்தில் பயங்கரமாக கொட்டி விட்டுடுறாங்க. அப்போ தான் வந்து எஸ்கேப் ஆக முடியாது அப்படின்னு நினச்சிட்டு. ஆனால் மனோஜ்ன்றது விஜயாவுக்குமே தெரியல, அடையாளம் தெரியல. அவர் மாமா அப்படின்றாங்க. என்னடா அம்மா அப்படின்னு மறுபடியும் விஜயாவும் நிறைய அடி போட்டு வெளுக்கிறாங்க. இப்போது மனோஜ்னு தெரியணும், அப்போ தான் அவங்க அடிக்கிறதை நிறுத்துவாங்க அப்படின்ட்டு இவங்க அந்த மாஸ்க்கை வந்து எடுக்கிறதுக்கு பார்க்குறாங்க. ஸ்ருதி இன்னும் அதிகமாக இழுத்து டைட்டாக பிடிச்சி அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ ரோஹிணி வராங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்டால், திருட ரோஹிணி நகை திருட வந்தான், அதான் அடிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது திருடனா, ஐயோ அந்த பீயை மாட்டிக்கிட்டானா அப்படின்னு பயத்தில் நம்ம ரோஹிணி வந்து திக்கு முக்கா ஆடிடுறாங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்து பார்த்தா அது அந்த ஆள் இல்லை, ஏன்னா அவங்க வேற ஒரு ஷர்ட் போட்டிருந்தாங்க அப்படின்னு ரோஹிணிக்கு நல்லாவே தெரியுது. அதுக்கப்புறம் சும்மா விடாதீங்க, திருடனா இருந்தால் விடாதீங்க அப்படின்னு ரோஹிணியும் அடிக்க போகிறாங்க. பக்கத்தில் போனதுக்கப்புறம் தான் இந்த உருவத்தை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு மாஸ்கை வேகமாக கழட்டுறாங்க ரோஹிணி. அதுக்கப்புறம் தான் அது மனோஜ்னு எல்லாருக்குமே தெரியுது. பயங்கர அதிர்ச்சி. ஐயையோ என் மனோஜ் மகனே அப்படின்னு சொல்லிட்டு விஜயா ஒரு பக்கம் கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ மனோஜ் என்னாச்சு உனக்கு, ஏன் என் புருஷனை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அவர் என்ன பண்ணாரு, திருடனை பிடிச்சி அடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொன்னீங்க அப்படின்னு ரோஹிணி ஒரு பக்கம் எதுவுமே தெரியாத மாதிரி பச்சை பிள்ளை மாதிரி பேசுகிறாங்க. இல்லை நிஜமாவே திருடன் கூட தான் இவர் வந்தார், ரெண்டு பேர் இருந்தாங்க, ஒருத்தன் ஓடி போயிட்டான், இவர் மாட்டினாரு, நான் திருடன்னு நினச்சி தான் அடித்தோம் அப்படின்னு மீனாவும் சொல்கிறாங்க, ஸ்ருதியும் சொல்கிறாங்க. ஆனால் நம்பவே மாட்றாங்க நம்ம விஜயா. இல்லை நீங்கள் மனோஜ்னு தெரிஞ்சு தான் அடிச்சிருக்கீங்க, அது எப்படி நகையை திருடுவாங்க அப்படின்னு, நகையை திருட வந்ததுனால தான் நான் அடித்தேன் அப்படின்னு திரும்ப திரும்ப அதே தான் சொல்கிறாங்க. இந்த பாருங்க ஓடி போனால அவன் கிட்ட இருந்து இந்த நகையை பிடுங்கினதே நான் தான் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஆனால் அதில் யாருக்குமே நம்பிக்கை இல்லை. ரோஹிணியாக இருக்கட்டும் நம்ம விஜயாவாக இருக்கட்டும் ஒரே மாதிரி பேசுகிறாங்க. ரோஹிணிக்கு நல்லாவே தெரியும் அந்த பிய கிட்ட இருந்து இவங்க நகையை வாங்கிட்டாங்க, பட் முகத்தை பார்த்தாங்களா என்னன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப பயந்துகிட்டு இருக்காங்க. அது வேற, நீங்கள் அவன் முகத்தை பார்த்தீங்களா அப்படின்னு ரோஹிணி ஒரு கேள்வி கேட்கவும் கேட்குறாங்க. எங்க அவன் தான் முகமுடியவே கழட்ட விடலையே, ஆனால் நிறைய அடி வெளுத்துட்டோம், கண்டிப்பாக அவனை எங்கே பார்த்தாலும் நான் அடையாளம் கண்டுபிடிச்சிருவான் முகத்தை பார்க்கலனா கூட அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் பெரிய சிபிஐ இவங்க அப்படின்னு மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. இப்போ முத்து அண்ணாமலை எல்லாம் வீட்டுக்கு வராங்க. அது கொஞ்ச நேரம் கழிச்சு ரவியும் வராரு. இப்போ இவங்க எல்லாரும் கேட்கும்போது அப்போ சொல்கிறாங்க, ஆமாம் இந்த மாதிரி திருடன் வந்தான், அவன் ஓடி போயிட்டான், கூடவே மனோஜும் இருந்ததுனால நாங்கள் மனோஜும் திருடன்னு நினச்சி அடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்ருதி சொல்கிறாங்க.
அது எப்படி அவனை அடிக்கணும்னு பிளான் பண்ணி அடிச்ச மாதிரி அடிச்சிருக்கீங்களே அப்படின்னு முத்து கேட்குறாரு. இல்லை, நிஜமாவே இவங்க ரெண்டு பேரும் தான் இருந்தாங்க உள்ள நாங்கள் வரும்போது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம மனோஜெல்லாம் எதுவும் பேச முடியல, நிறைய அடி. அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் ஆகிட்டு கொஞ்ச நேரம் கழித்து வந்து பேசுகிறாரு. இப்போவாவது சொல்லுடா என்ன நடந்துச்சுன்னு அப்படின்னு முத்து கேட்குறாரு. டேய், நான் வர்றதுக்கு முன்னாடியே அவன் திருடிட்டு வெளியே வந்தான், அவன் திருடிட்டு தான் வந்திருக்கான் அப்படின்ற ஒரு கெஸ்ட்டில் அப்படியே பிடிச்சி உள்ளே தள்ளி அடிச்சுக்கிட்டு இருந்தேன். எனக்கு கண்ணு தெரியாததுனால தான் கண்ணாடி போட்டிருக்கேன் அப்படின்னு அவன் எப்படி கெஸ் பண்ணான்னு தெரியல. கண்ணாடியை கழட்டி தூக்கி எறிஞ்சிட்டான். நான் கண்ணாடி தேடிக்கிட்டு இருக்கும்போது அவனை என்னால் அடிக்கவும் முடியல, அவன் முகத்தையும் என்னால் சரியாக பார்க்க முடியல. அதுக்கப்புறம் அவன் கிட்ட இருந்து ஏதோ ஒரு மாஸ்க் இருந்துச்சு, அதை எடுத்து என்னோட முகத்துக்கு போட்டு விட்டுட்டான். கரெக்டாக மீனாவும் ஸ்ருதியும் வரும்போது என்கிட்ட கண்ணாடியும் இல்லை, அதே நேரத்தில் அவனும் நானும் மாஸ்க் போட்டு இருக்கிறதுனால நானும் திருடன்னு நினச்சிட்டாங்க போல இருக்கு. அவங்க வந்து அடி அடின்னு வெளுத்துட்டாங்க. ஆனால் ஸ்ருதி ஸ்பெஷலாக நிறைய பஞ்செல்லாம் கொடுத்தா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பதற்றமாக சொல்கிறாரு. பாவம் என் பிள்ளைய போட்டு இப்படி அடிச்சிருக்கீங்களே ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி விஜயா கத்துறாங்க. அவர் மாஸ்க் போட்டுட்டு இருந்தா திருடன் ஒருத்தன் நகையை கையில் வச்சிருக்கான், அவங்ககிட்ட இருந்து போராடி அந்த நகையை வாங்கணும். அப்போ இவரும் திருடன் தானே நினைப்போம் அப்படின்னு. திருடனா இருந்தால் அவனை விட்டுட்டு இவனை அடிக்கும்போது அவன் ஓடி போயிருக்க மாட்டானா, அவ்வளோ கூட கெஸ் பண்ண மாட்டீங்களா நீங்கள் அப்படின்னு. அந்த பதற்றத்தில் அதெல்லாம் யோசிக்கலாத்த அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு நகை வாங்கியிருக்குன்னு. ஆமாம், அப்படியே நீ சம்பாதிச்ச காசில் வாங்கிட்ட அப்படின்னு நம்ம விஜயா ஒரு பக்கம் மட்டம் தட்டி பேசுகிறாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம், அப்போ உங்களோட நகையை யாராவது திருடி இருந்தா நீங்கள் இப்படி தான் இருந்திருப்பீங்களா அப்படின்றாங்க. ஆமாம், மீனாவோட தம்பி கூட தான் என்கிட்ட இருந்து பணத்தை திருடினா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே பயங்கரமாக கோவம் வந்துடுது நம்ம முத்துவுக்கு. அவரை ஏதாவது பேசிடுவாரோ அப்படின்னு பயத்தில் அண்ணாமலை இப்போ இங்கே என்ன நடந்துகிட்டு இருக்கோ அதை பற்றி மட்டும் பேசு அப்படின்னு சொல்கிறாரு. சரி ஓகே, ஆனால் மனோஜ் திருட வந்தான்னு சொல்லி இவங்க எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, நகையை ஒருவேளை மனோஜே ஆள் செட் பண்ணி திருடி அவங்ககிட்ட கொடுத்து அனுப்பிட்டு என்னை அடிச்சு போட்டு போயிட்டாங்கன்னு சொல்லாமல் சொல்லியிருப்பானோ, அதுக்காக தான் அவனை கூட்டிகிட்டு வந்தானோ என்னமோ அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை அப்படியெல்லாம் இல்லைடா, என்னை நம்புடா அப்படின்னு சொல்லி மனோஜ் வந்து ரொம்ப பரிதாபமாக பேசுகிறாரு. இவன் திருடுறதுக்காக பிளான் பண்ணியிருந்தானா கண்டிப்பாக இந்த மாதிரி பேச மாட்டானே, அவன் பேச்சே வேற மாதிரி இருந்திருக்கும், திரு திருன்னு முழிச்சிருப்பான், அவன் உண்மையிலே அப்பாவி தான், அவன் திருடனை பிடிக்க போய் தான் மாட்டிக்கிட்டான் போல இருக்கு அப்படின்னு முத்து வந்து கெஸ் பண்ணிடுறாரு. இருந்தாலும் மற்றவங்க எல்லாரும் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கறதுக்காக முத்து வந்து யோசிக்கிறாரு. சரி ஓகே எல்லாமே, ஆனால் எப்படி மனோஜுக்கு வீட்டில் நகை இருக்கிறது தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு தெரியவே தெரியாதுடா நகை இருக்கிறதே அப்படின்றாங்க. நீங்கள் நகை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வைக்கும்போது யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு நம்ம ஸ்ருதி கிட்டேயும் மீனா கிட்டேயும் கேட்குறாங்க. அத்தை இல்லை, கிளாஸ்க்கு போயிட்டு இருந்தாங்க, மாமாவும் நீங்களும் இல்லை, ரவியும் இல்லை, ரோஹிணி மட்டும்தான் இருந்தாங்க, நான் ரோஹிணி ஸ்ருதி 3 பேரும் தான் இருந்தோம் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஆமாம் அவங்க மட்டும்தான் இருந்தாங்க, ஆனால் நாங்கள் கிளம்பும் போது அவங்களும் கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் நான் கிளம்பிட்டேன் அப்படின்ட்டு. ஆனால் நகை வீட்டில் இருந்த விஷயம் உனக்கு மட்டும்தான் தெரியும், ஸ்ருதிக்கும் மீனாவுக்கும் தவிர, அப்படி தானே அப்படின்னு முத்து டவுட்டாக கேட்குறாங்க.
ஆமாம், ஆனால் நான் அவங்க கூடவே கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அவங்க கிளம்புனதுக்கப்புறம் தான் நாங்கள் வீடை பூட்டி சாவியை வச்சுட்டு கிளம்பணும் அப்படின்னு மீனாவும் சொல்கிறாங்க. அப்போ யார் தான் திருடி இருப்பாங்க, எப்படி வீட்டில் நகை இருக்கிற விஷயம் தெரியும் அப்படின்னு முத்து கேட்குறாரு. அதான் தெரியல அப்படின்னு. டேய் நிஜமாவே எனக்கு தெரியாதுடா, இப்போ தான் தெரியும், நீங்கள்லாம் சொல்லும் போது தான் அது மீனாவோட தங்கச்சிக்காக வாங்கின நகைன்னே எனக்கு தெரியும், சத்தியமாக எனக்கு தெரியாது அப்படின்றாரு. அப்போ தான் வந்து நம்ம முத்துவுக்கு ஒரு டவுட் வருது, ரோஹிணிக்கு தான் தெரியும், அவளுக்கு ஏற்கனவே பண கஷ்டம் அப்படின்ட்டு. ஏண்டி நீ ஏதாவது ஆளை செட் பண்ணி நகையை திருட வச்சியா அப்படின்னு நம்ம விஜயா பட்டுன்னு கேட்டுடுறாங்க. பரவாயில்லையே இது நல்லா இருக்கே அப்படின்னு முத்து யோசிக்கிறாரு. ஆண்டி ஏன் ஆண்டி என்னை இப்படியெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு நடிக்கிறாங்க நம்ம ரோஹிணி. இப்படி நடிச்சு நடிச்சு தானே எல்லாரையும் என் கைக்குள்ளே போட்டு ஏமாத்திக்கிட்டு இருந்த இத்தனை நாள், இப்போ மட்டும் நீ பண்ணலைன்னு நான் எப்படி நம்புறது அப்படின்றாங்க. போங்க ஆண்டி அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே உள்ளே போய் எங்கே மாட்டிக்குவோமோன்னு பயம் ஆயிடுச்சு, ஒருவேளை அவனோட முகத்தை எல்லாரும் பார்த்துருப்பாங்களா அப்படின்லாம் சொல்லிட்டு பயந்துகிட்டு இருக்காங்க நம்ம ரோஹிணி. அதான் முகத்தை பார்க்கலன்னு மீனா சொல்லிட்டாங்களே, நீ ஒன்றும் பயப்படாத ரோஹிணி அப்படின்னு அவங்களுக்கு அவங்களே வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. கதவை சாத்திக்கிட்டு அழுற மாதிரி ஆக்டிங் பண்ணுறதுக்காக கதவை சாத்திட்டு ஏம்மா அவளை அப்படி கேட்டுட்ட அப்படின்னு மனோஜ் ஒரு பக்கம் அதை பற்றி இவங்கெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ரோஹிணி அந்த பிஏவுக்கு கால் பண்ணி என்னாச்சு நகையை திருட வர்றது இதுதான் லட்சணமா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த பொம்பளைங்கன்னா ரெண்டு பேரும் அந்த அடி அடிக்கிறாங்க அப்படின்றாங்க. நல்லா அடி வாங்கிட்டு போனியா, உனக்கு தேவைதான் அப்படின்னு. என்ன தேவைதான், நீ 10 லட்ச ரூபாய் பணத்தை கொடுக்கலனா கண்டிப்பாக நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்றாங்க. உன் பணத்தை நான் எப்படியாவது அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன், ஒன்றும் கவலைப்படாத, ஃபர்ஸ்ட்டு நீ போய் ஹாஸ்பிட்டல் பார்ப்போ அப்படின்னு ஃபோனை வச்சிடுறாங்க ரோஹிணி. அதாவது யாரும் பார்க்கல அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக. இப்போ முத்துவுக்கு சந்தேகம், அவங்க அவங்க பாட்டுக்கு நடந்தது நடந்துருச்சு, எப்படியோ நகை திருடு போகலை, திரும்பவும் நம்மக்கிட்டே வந்துருச்சு அப்படின்னு யோசிச்சுட்டு அந்த நகையை எடுத்துகிட்டு போய் அங்கே பூஜை ரூம்லலாம் வைக்க வேண்டாம், ஏதாவது கபோர்டில் லாக் பண்ணி வைக்கணும் அப்படின்னு. என்கிட்ட கொடுங்க நான் வேணா வைக்கிறேன் அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. ஆ வேண்டாம் வேண்டாம் நீயே வை மீனா அப்படின்னு சொல்கிறாரு அண்ணாமலை. இல்லை அத்தைக்கிட்டே இருக்கட்டும், அப்போ தான் பத்திரமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி திருடன் கையிலேயே சாவி கொடுத்த மாதிரியா அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. அப்படியெல்லாம் ஒரு பழியை சுமந்துக்கிட்டு நான் இந்த நகையை வச்சுக்க வேண்டியதில்லை அப்படின்றாங்க. இல்லை இல்லை நான் சும்மா தான் சொன்னேன், எடுத்துகிட்டு போய் வை அப்படின்றாரு அண்ணாமலையுமே. ஓகே அப்படின்ட்டு விஜயா வந்து அந்த நகையை வாங்கிட்டு போய் பீரோவில் வச்சிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம ரோஹிணிக்கு அள்ளு விடுது, எங்கே யாருக்காவது டவுட் வந்துருச்சோ, நம்ம தான் இருந்தோன்னு ஸ்ருதியும் மீனாவும் வேற சொல்லிட்டாங்க அப்படின்லாம் ரொம்ப பயத்தில் இருக்காங்க. இந்த சமயத்தில் முத்து வந்து வெளியே கிளம்புறாரு. கிளம்பும்போது அவருக்கு அந்த சிசிடிவி கேமரா ஞாபகத்துக்கு வருது. அதை பார்க்குறாரு, செக் பண்ணி பார்ப்போமா அப்படின்ட்டு. ஆமாம்ல இந்த வழியை தானே போயிருக்கணும்னு, திருடன்னா நேர் வழியிலே வந்திருப்பான், வேற ஏதாவது வழியில கூட வந்திருக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் அந்த டோரை ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா பூட்டை உடைக்கல, ஓப்பன் பண்ணி தான் வந்திருக்கான். அப்போ சாவியை எடுத்து தான் ஓப்பன் பண்ணியிருப்பான். வீட்டில் நகை இருக்குது அப்படிங்கிற விஷயம், சாவி பர்டிகுலர் இடத்துல இருக்குதுங்கிற விஷயம், வீட்டில் யாரும் இல்லைங்கிற விஷயமெல்லாம் தெரிஞ்ச ஒருத்தர் தானே அந்த நகையை திருட வந்திருக்கணும். ஒருவேளை பார்லர் அம்மாவோட வேலையாக இருக்குமா அப்படின்னு யோசிக்கிறாங்க.
அம்மாவுக்கோ இல்லை மனோஜுக்கோ இல்லை மற்றவங்களுக்கோ வீட்டில் நகை இருக்கிற விஷயமோ வீட்டில் வேறு யாரும் இல்லைங்கிற விஷயமோ தெரியாது. அப்போது கண்டிப்பாக அதுவாக தான் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு நம்ம முத்து வந்து கெஸ் பண்ணுறாரு. பட் ஆதாரம் இல்லாமல் நம்ம பேசினா ஒத்துக்குவாங்களா அப்படின்னு யோசிச்சுட்டு நம்ம பேசாமல் ஃபுட்டேஜ் செக் பண்ணிடலாம் அப்படின்னு அவங்களுக்கெல்லாம் யாருக்குமே தெரியாமல் செக் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ தான் தெரியுது அந்த ஆள் அந்த கேமராவுக்கு நேராக வந்துட்டு அதுக்கப்புறம் தான் மாஸ்க் போடுறாரு. ஸோ இந்த ஆள் தான் அப்படின்ட்டு அதை வந்து ஆதாரமாக எடுத்து வச்சுக்கிறாரு வீடியோவாக. அப்புறம் உள்ளே வந்தது அதெல்லாம் வந்து தெரியல. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் மனோஜ் வராங்க. ஸோ மனோஜுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிறத முத்து வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாரு. ஃபைனலாக கொஞ்சம் வேற ஒரு ஃபோக்கஸில் இருக்கிற கேமராவை பார்த்தா வீட்டுக்கு வெளியே இருக்கிற அந்த மரத்தடியில் அதே ட்ரெஸ் இருக்கிறவங்க ரோஹிணி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் இந்த ஆள் தான், ரோஹிணி தான் வர வச்சிருக்கணும் அப்படின்னு முத்துவுக்கு தெரிஞ்சிருச்சு. பயங்கர கோவப்படுறாரு. ஆனால் அவளுக்கு நிறைய பண தேவை அப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக சீதாவோட கல்யாணத்துக்காக வாங்கின நகையை இப்படி திருடி வேற ஏதோ பிளான் பண்ணியிருக்கிறாங்கல்ல, அப்போ மீனா மேலே பழி வர்றதா இல்லை வீட்டில் இருக்கிறவங்க மேலே பழி வர்றதா, எவ்வளோ பெரிய வேலை பார்த்து வச்சிருக்கு இந்த பார்லர் அம்மா அப்படின்னு யோசிச்சுட்டு அந்த வீடியோ அப்புறம் அந்த இமேஜ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நேராக போகிறாங்க. எல்லாரும் முன்னாடியும் எல்லாரையும் கூப்பிட்டு சபையில் நிற்க வச்சு ரோஹிணியை கேட்குறாங்க, நகையை திருட வந்தவனுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த ஆளை ஏற்கனவே முத்துவுக்கு வேற தெரியும், பயங்கரமான ஒரு பொறுக்கி அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்கள ஒரு வாட்டி ஆக்சிடென்ட் கூட பண்ணியிருக்காங்க. தெரிஞ்சோ தெரியாமலையோ பண்ணுனாங்க. பட் அது வந்து பெரிய இஷ்யூ ஆச்சு. இப்போது திரும்பவும் அந்த ஆளை பார்க்குறாங்க. அந்த ஆளோட கேரக்டர் வைஸே ரொம்ப மோசம், பொம்பளைங்கள ரொம்ப மோசமான வார்த்தைகளால் கூட பேசுகிற ஆள். அப்படி இருக்கும்போது ரோஹிணி கூட எதுக்கு அந்த ஆள் நின்று பேசணும், அப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரதானே செய்தீங்க. ஸோ முத்து வந்து கேட்கணும்னு நினைக்கிறாரு. தனியாக போய் கேட்குறத விட நான் நேராகவே எல்லாரும் முன்னாடி கேட்டுடலாம் அப்படின்ட்டு கூப்பிட்டு கேட்குறாங்க. இந்த ஆளுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்டு இந்த ஆளை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்போ இதுக்கு என்ன சொல்கிற அப்படின்னு தனியாக காமிக்கிறாங்க. அதாவது அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அதை காமிக்கிறாங்க. இதுக்கு என்ன சொல்கிற அப்படின்னு அட்ரஸ் கேட்டான், அவன் தான் திருடனா அப்படின்றாங்க. இப்போ இவன் முகமூடி மாட்டுறான், இதை பார்த்து கூட உனக்கு தெரியலையா இவன் தான் திருடன்னு அப்படின்னு மீனாவும் ஸ்ருதியும் கூப்பிட்டு இவன் தானே அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் இவனே தான், இதே ட்ரெஸ் தான் அப்படின்றாங்க. உடனே மனோஜை கூப்பிட்டு கேட்குறாங்க, இவனே தான் இவனே தான், அவன் முகமுடி போட்டிருந்தானே தவிர இவனே தான், இதே ட்ரெஸ் தான் அப்படின்னு சொல்லி மனோஜும் சொல்கிறாங்க. எங்கே காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு, சும்மா நடிக்காத, உண்மையை சொல்லு, நீ தானே அவனுக்கு சொன்ன, நகை வீட்டில் இருக்கிற விஷயம் உனக்கு தான் தெரியும், சாவி எங்கே இருக்குங்கிற விஷயமும் உனக்கு தான் தெரியும், அதே நேரத்தில் வீட்டில் வேற யாரும் இல்லைங்கிறதும் உனக்கு தான் தெரியும், அதனால நீ தான் அவனை வர வச்சிருக்கங்கிறது இங்கே நிரூபணமாகுதுல்ல, இங்கே பாரு அவன் கூட நீ தான் நின்று பேசிட்டு இருந்திருக்க, நான் வேற ஒரு ஃபோக்கஸ் கேமரால நான் பார்த்துட்டேன், இங்கே பாரு அப்படின்னு சொல்லி அதையும் காமிக்கிறாங்க.
ரோஹிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே விஜயாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. இப்படி தான் உனக்கு தான் திருடங்களோடலாம் நிறைய சகவாசம் இருக்கே, அன்னைக்கு திருட்டு நகையை எப்படி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன்னு கேட்டதுக்கு எனக்கு என்ன அது திருட்டு நகைன்னு தெரியுமான்னு கேட்டேன், இந்த மாதிரி தான் பணத்தையும் திருடி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தியா, எங்கடி இந்த திருடி எடுத்துகிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அடிக்கிறாங்க ரோஹிணியை நம்ம விஜயா. மா சும்மா இருமா அப்படின்னு முத்து திட்டுறாரு. உனக்கு என்னடா தெரியும், உனக்கு என்ன இதில், போ ஒதுங்கி நில்லு அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயா நீ தப்புக்கு மேலே தப்பு பண்ணுற, என்ன திருடிட்டு வந்து கொடுத்தியான்னு கேட்குற நீ அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இதுக்கு ரோஹிணிக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் கூட இருக்கலாம்ல அப்படின்னு. அப்போது நம்ம ரோஹிணி வந்து எப்போவுமே என்னை சந்தேகப்படுறதாவே வேலையாயிருச்சு. அப்போல்லாம் மீனாவை தான் எல்லாரும் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ என்ன பேசுகிறாங்க, எல்லாத்துக்கும் காரணம் என்கிட்ட காசு பணம் இல்லை, எனக்கு ஏதாவது ஒன்றுன்னா கேட்கறதுக்கு யாரும் இல்லை அப்படிங்கிறதுனால தானே அப்படின்னு ரோஹிணி அழுகுறாங்க. உடனே மீனாவுக்கு ஒரு மாதிரி பரிதாபமாக ஆயிடுது. ஏங்க அப்படின்னு சொல்லிட்டு, சும்மா இரு மீனா, உனக்கு என்ன தெரியும், நீ அமைதியா நில்லு அப்படின்னு இடுறாரு முத்து. அதுக்கப்புறம் ஸ்ருதி வந்து பேசுகிறாங்க. கண்டிப்பாக இவங்க சொல்லி தான் அந்த ஆள் வந்திருக்கணும், ஏன்னா நாங்கள் 3 பேர் தான் வீட்டில் இருந்தோம், ஷாப்பிங் போகலாம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டதுக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு இன்னைக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் திரும்பி வரும்போது அவங்க வீட்டில் தான் இருந்தாங்க. நீங்கள் ஃப்ரீயாக வாங்க, தேங்காய் பழம் பூஜை செலவெல்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு கூப்பிட்டோம். இல்லை எனக்கு முக்கியமான கிளைண்ட்டு பார்க்கணும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் போகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி அவங்களும் கிளம்புனாங்க. 3 பேரும் ஒன்றா தான் கீழே இறங்கி போனோம். அவங்களுக்கு தெரியும் வீட்டில் யாரும் இல்லை, வீட்டில் ஜுவல் இருக்குன்னு. அதே நேரத்தில் சாவி எங்கே வச்சோங்கிறது முதற்கொண்டு அவங்க பார்த்தாங்க. ஸோ ரோஹிணிக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது, எனக்கும் மீனாவுக்கும் தவிர்த்து அப்படின்னு நம்ம ஸ்ருதி வந்து ஸ்ட்ராங்காக போட்டு விட்டுடுறாங்க. ஸோ முத்துவுக்கு கோவம் அதிகமாயிட்டே இருக்குது. இப்போ நீ உண்மையை சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விஜயாவும் சொல்லுடி அப்படின்னு திரும்பவும் அடிக்கிறாங்க. அடிக்காதேங்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க நம்ம முத்து விஜயாவை. அப்போது இப்போ நீ உண்மையை சொல்லிட்ட அப்படின்னா உனக்கு நல்லது, மறுபடியும் இந்த உண்மையை மறைக்கிறதுக்கு வேற ஒரு பொய் சொல்கிறது இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணிட்டு இருக்காது அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் நம்ம ரோஹிணி வந்துட்டு இதுக்கு மேலேயும் நான் அந்த வீட்டில் இருந்தேன்னா தொட்டதுக்கெல்லாம் என்னதான் சொல்லுவீங்க, எல்லாமே நான் தான் பண்ணேன்னு சொல்லுவீங்க, நான் போகிறேன் அப்படின்னு. அப்படியெல்லாம் நீ போயிட முடியாது, இப்போது இந்த ஆளை நான் கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வருவேன், அவன் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டான்னா கண்டிப்பாக நீ ஜெயிலுக்கு போகிறது கன்ஃபார்ம் அப்படின்றாங்க. என்ன முத்து இப்படியெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்ட்டு. நான் என்ன பேசினேன், அவன் அப்போது உன்னை காட்டி கொடுத்துருவான்னு உனக்கு தோணுதா அப்படின்றாங்க. நான் அவனுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்கிறேனே அப்படின்றாங்க. நான் சொல்கிறேன் உங்கள் 2 பேருக்கும் சம்மந்தம் இருக்குன்னு, அது என்னங்கிறத நான் கண்டுபிடிக்கிறேன். அவன் வந்து திருடுனா பாதி ஷேரா, அதுக்காக தானா, உனக்கு மனசாட்சி இருக்கா, பொண்ணோட கல்யாணத்துக்காக நகை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிருக்கு, இந்த நகையை வாங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோன்னு தெரியும்ல, ஆனால் கொஞ்சம் கூட யோசிக்காமல் திருடுறதுக்கு ஆளை கூட்டிகிட்டு வந்திருக்க அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ முத்து நான் கூட்டிகிட்டு வரல, தயவு செஞ்சு என்னை நம்புங்க அப்படின்றாங்க திரும்ப திரும்ப. அதான் சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, எப்படியும் இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே அவனை கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்து எல்லார் முன்னாடி நிறுத்துறேன். அவன் உனக்கும் அவனுக்கும் என்ன சம்மந்தம்னு அவன் சொல்கிறானான்னு பார்ப்போம், அவன் சொல்லலைன்னா எப்படி வெளியே வர வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து கிளம்பி போகிறாரு அந்த ஃபோட்டோவை எடுத்துக்கிட்டு. ஸோ நேராக வந்து சிட்டி கிட்ட தான் போகிறாங்க. ஏன்னா திருட்டு நகை, திருட்டு சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் இந்த ஏரியாவில் அந்த சிட்டி தான். ஸோ சிட்டிக்கு தான் வந்து இதில் லிங்க் இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இந்த ஆளை தெரியுமா அப்படின்னு நேராக போய் கேட்டுடுறாங்க. என்ன முத்து ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்க, என்ன யார் காமி அப்படின்னு அந்த ஃபோட்டோவை வாங்கி பார்த்தா அது வந்து அந்த பிஏ, இந்த ஆளா அப்படின்னு. அப்போ இந்த ஆள் உனக்கு தெரியுமா அப்படின்னு முத்து கேட்குறாரு. இல்லை, இதுக்கு முன்னே ஏதோ ஒரு வாட்டி என்கிட்ட வந்து பணம் கடன் வாங்கியிருக்கான், ஆனால் கொடுக்கவே இல்லை திருப்பி, அதான் நான் இந்த ஆளான்னு கேட்டேன், நீ பார்த்தா எனக்கு சொல்லு அப்படின்றாங்க. இதை என்ன நம்ப சொல்கிறியா அப்படின்னு. என்ன முத்து கேட்ட ஏதோ டீட்டெயில் சொன்னேன், நான் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணும்னு எனக்கு அவசியமே இல்லையே அப்படின்றாங்க. அதானே, இதெல்லாம் நீ என்கிட்ட சொல்லணும்னு அவசியமே இல்லை, எதுக்கு சொன்ன அப்படின்னு முத்து கேட்குறாரு. இது என்ன வம்பா போச்சு, ஏதோ கேட்டியே வராத ஆளு அப்படின்னு சொன்னேன், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்றாங்க. தப்பெல்லாம் எதுவும் இல்லை, எனக்கு தெரியும் இந்த ஆள் உனக்கு தெரியும்னு, நீ எப்படியாவது வர வை, இப்போ நீ அவன் வந்து அவனை இங்கே அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைனா இங்கே இந்த ஆஃபீஸாகவே உடச்சிடுவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நீ உடச்சா நான் சும்மா விட்டுருவேனா அப்படின்னு, நீ சும்மா விடுறியா இல்லை வேற ஏதாவது பண்ணுறியான்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு எடுக்கிறாரு. அங்கே ஒரு உருட்டு கோலை வந்து எடுக்கிறாங்க அடிக்கிறதுக்கு. முத்து முத்து இரு நான் வர வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிட்டி வந்து வெளியே வராங்க. அந்த பிஏவுக்கு கால் பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த பிஏ வந்து முத்துவோட ஆஃபீஸோட இன்னொரு ரூமில் தான் இருக்காரு. இப்போ சிட்டி ஃபோன் பேசுகிற மாதிரி பேசி நான் ஆக்டிங் பண்ணிவிட்டு உள்ளே வந்து இப்போ ஊரில் இல்லையாமா, அவன் வரேன்னு சொல்லியிருக்கான், அவன் வந்ததும் நான் நேராக உன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன் அப்படின்றாங்க. நிஜமா நீ சொல்கிறத நம்பலாமா அப்படின்னு கேட்குறாங்க. நம்பலாம், தயவு செஞ்சு நம்பு, நான் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரேன், அப்படி கூட்டிகிட்டு வரலன்னா நீ வந்து என்கிட்ட என்னென்னு கேளு அப்படின்றாங்க. இந்த விஷயத்தை நான் நம்பி கிளம்புறேன் அப்படின்னு முத்து அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஆனால் ஒன்று அப்படின்னு திரும்பி வந்து, ஒரு வேளை நீ அவனை கூட்டிகிட்டு வரலைன்னா 2 நாள் கழித்து நான் இங்கே வந்து இருப்பேன், நான் இங்கே வருவேன், நீ மட்டும்தான் இருப்ப, உன் ஆஃபீஸ் இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த சிட்டிக்கு பயம் வந்துருச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ரோஹிணி ஒரு பக்கம், ஒருவேளை அந்த ஆளை கூட்டிகிட்டு வந்தால் கண்டிப்பாக நகை திருடின விஷயத்த கூட சொன்னால் கூட பரவாயில்ல, கொஞ்சம் திட்டிட்டு ஏதோ ஒரு ரீசனை சொல்லி விட்டுடுவாங்க. ஆனால் ஒட்டுமொத்த உண்மையும் அந்த ஆள் சொல்லிடுவானே, என்ன பண்ணுறது அப்படின்னு பயத்தில் இருக்காங்க. இப்போ முத்து வீட்டுக்கு போகிறாரு. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டால் இந்த மாதிரி தான் அப்படின்றாங்க. நான் தான் சொன்னேன்ல அப்படின்னு. நீ என்ன சொன்ன அப்படின்றாங்க ரோஹிணியை. இல்லை, எனக்கும் அந்த ஆளுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு. சம்மந்தம் இல்லைன்னு இன்னும் ப்ரூவ் ஆகலை, அந்த ஆள் வரணும், அதுக்கப்புறம் தான் ப்ரூவ் ஆகும், 2 நாளில் அவன் கிடச்சிருவான், அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து அவர் பாட்டு கிளம்பி போயிடுறாரு. இப்போ ரோஹிணி போயிட்டு அந்த பிஏ கால் பண்ணி, முத்து உன்னை பார்த்தானா 2 நாள் நீ வந்துருவேன்னு சொல்கிறான், எந்த கான்ஃபிடென்ட்ல அப்படின்னு. சிட்டிக்கிட்ட வந்து அவன் பேசிட்டு போயிருக்கான் அப்படின்றாங்க. ஒரு நகையை திருட உனக்கு துப்பு இல்லை, வா ஊரில் இல்லாத பேச்செல்லாம் என்கிட்ட பேசுறல நீ அப்படின்றாங்க ரோஹிணி. ஏய் சும்மா அளந்து விடாத, எனக்கு என்ன தலையெழுத்தா உன் வீட்டில் வந்து நகையை திருடி அந்த பொம்பளைங்கிட்டலாம் அடி வாங்கணும்னு எனக்கெல்லாம் தெரியாது, இன்னும் உனக்கு 2 நாள் தான் டைம், 10 லட்ச ரூபாய் பணம் வரலன்னா உன்னை நான் சும்மா விட மாட்டேன், உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த 2 நாள் முத்து என்னை கண்டுபிடிச்சி கூட்டிட்டு உன் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி நீ பணத்தை கொடுத்தா நான் எஸ்கேப் ஆகி போயிடுவேன், இல்லைனா நானே முத்து முன்னாடி போய் நின்றுருவேன், நீ தான் எல்லாமே அப்படின்ற மாதிரி நான் சொல்லிடுவேன் அப்படின்னு பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம ரோஹிணிக்கு வேற வழியே இல்லை, ஸ்ருதியையும் ரவியையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும் அப்படின்னா, அதாவது அவங்க ஸ்ருதி அவங்க அம்மா வீட்டுக்கே போகணும் அப்படின்னா ரோஹிணி ஹெல்ப் பண்ணணும். அதுதான் வந்து ஸ்ருதியோட அப்பா அம்மா பிளானு. ஸோ அவங்கக்கிட்ட ரோஹிணிக்கு இந்த விஷயம் தெரியாது தான், பட் அவங்கக்கிட்ட திரும்பவும் போய் பணம் கேட்கலாம், அவங்க தான் ஹெல்ப் பண்ண தயாராக இருந்தாங்கல்ல அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது அவங்க அவங்களோட டீலிங்கை சொல்கிறாங்க. நான் கேட்ட மாதிரி ஸ்ருதியையும் ரவியையும் எங்கள் கூட சேர்த்து வச்சுட்டு அவங்க நிரந்தரமாக எங்கள் வீட்டுக்கே வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் 10 லட்சம் இல்லை 20 லட்ச ரூபாய் உனக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு வார்த்தை கொடுத்துருக்காங்க. இப்போ நான் அந்த 10 லட்ச ரூபாய் முன்னாடியே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமா ஆண்டி அப்படின்னு பயங்கர ஆச்சரியமாக கேட்குறாங்க. எனக்குமே ஸ்ருதி அங்கே நிறைய ட்ரபிள் கொடுக்குறா, மீனாவும் ஸ்ருதியும் சேர்ந்துக்கிட்டு தான் நிறைய என்னை கஷ்டப்படுத்துகிறாங்க, அதனால நான் கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறதுக்கு ஒத்துக்கிறேன் அப்படின்னு. இங்கே பாரு, இந்த விஷயத்தில் நானும் கிரிமினல் நீயும் கிரிமினல், ரெண்டுமே வந்து ஸ்ருதிக்கு தெரிஞ்சதுன்னா அசிங்கம், நாங்களாச்சும் அப்பா அம்மான்னு சமாளித்து விட்டுடுவா எங்களை, ஆனால் உன்னை விடவே மாட்டா, கேர்ஃபுல் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு ரோஹிணி வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அந்த 10 லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்துட்டா கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் வராது அப்படின்ட்டு இந்த டைமில் கூப்பிட வேண்டாம், போய் பார்க்க வேண்டாம் அவனை அப்படின்னு யோசிச்சுட்டு காலையிலே போய் கொடுத்துடலான்னு அந்த பணத்தை எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. எதார்ச்சியாக அங்கே விஜயா இருப்பாங்க வீட்டிலன்னு தெரியாது, அவங்க கிளாஸ் போயிருப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க இருக்கிறத பார்த்துட்டு தொப்புன்னு அந்த கையில் இருக்கிற பணப்பையை கீழே போட்டுடுறாங்க. ஸோ 10 லட்ச ரூபாய் பணம் அது கீழே விழவும் என்னது அது அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. அது பணம்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக ஏது உனக்கு இம்புட்டு பணம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதை வாங்கிக்குவாங்க. இல்லை மனோஜுக்காக தான் நான் ரெடி பண்ணேன், இல்லை ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி பொய் சொல்லி தான் ஆகணும், ஸ்ருதியோட அப்பா அம்மா கிட்ட வாங்கினேன்னு சொல்ல முடியாது. ஸோ ரோஹிணி ஏதாவது மழுப்புறங்கிற பேரில் அந்த பணம் விஜயா கிட்டேயோ இல்லை மனோஜ் கிட்டேயோ போய் சேர்ந்துருச்சு அப்படின்னா, இல்லை மீனா சீதாவோட கல்யாணத்துக்காக தான் நான் ரெடி பண்ணேன் அப்படின்னு இது போய் சொல்லி சமாளிக்கிறதுக்காக சொன்னாங்க அப்படின்னா அந்த பிஏவுக்கு அந்த 10 லட்ச ரூபாய் பணத்தை கொடுக்க முடியாது. ஸோ ரோஹிணி வந்து வசமாக மாட்டிக்குவாங்க. ஸோ இந்த விஷயம் நடக்க போகுதா, இல்லை நிஜமாவே அந்த பணத்தை அப்படி இப்படின்னு ஏதாவது போய் சொல்லி சமாளித்து எடுத்துகிட்டு போய் அந்த பிஏ கிட்ட கொடுத்துருவாங்களா, எஸ்கேப் ஆகிடுவாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கும் கருத்துக்கள் இருக்கும், அதை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.